இப்போது ஒரு ஜாதகத்தில் எட்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்க்க இருக்கிறோம். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருக்காருன்னா அந்த ஜாதகருக்கு தந்தை வழி உறவினர்களால் வந்து ஏதோ ஒரு மனக்கசப்பு அவமானம் ஏற்படும். அதே மாதிரி லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தாய் வழி உறவினர்களால் அவ்வப்பொழுது ஒரு மனக்கசப்பும் அவமானமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாருன்னா ஜாதகருடைய தம்பியால் ஜாதகருக்கு சில அவமானங்கள் ஏற்படும். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல புதன் இருக்காருன்னா ஜாதகருக்கு தாய்மாமனாலேயும் நண்பர்களாலேயும் மனக்கசப்பும் அவமானமும் ஏற்படும். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காருன்னா ஜாதகருக்கு அவருடைய ஆசிரியர்கள் மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் பெரியப்பா மூலமாகவும் சில மனக்கசப்புகளோ அவமானங்களோ அவமரியாதைகளோ ஏற்படக்கூடிய நிலைகள் இருக்கும். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் நிற்கிறாருன்னா ஜாதகருக்கு அவருடைய சித்தப்பா, மூத்த சகோதரன், வேலையாட்கள் இவங்க மூலமாக வந்து ஒரு அவமரியாதை நடக்கும். அதே மாதிரி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் ஜாதகருக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க, அவரோட அவர் தராதரத்தில் கம்மியாக இருக்கிறவங்க, இவங்க மூலமாக வந்து கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். அதே மாதிரி லக்னத்துக்கு எட்டாம் பாவகத்தில் கேது இருக்கார் அப்படின்னா ஜாதகருக்கு முன்ன பின்ன தெரியாத அந்நியர்களால் அவமானம் இருக்கும். பிச்சைக்காரங்க கூட அவங்கள மதிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு அவமானம் ஏற்படும் எட்டில் கேது இருந்தாருன்னா.